இன்றைக்கு அன்னை தமிழகத்தில் தான் பெற்றெடுத்த செல்வங்களுக்கு கல்வியை கொடுப்பதற்காக பெற்றோர்கள் செலவு செய்யக்கூடிய பணம் கொஞ்ச நஞ்சமல்ல, சொல்லி மாளாது. அவ்வளவு பணங்களை இன்றைக்கு பெற்றோர்கள் செலவழித்து கொண்டிருக்கின்றார்கள். கல்வி என்பது மனிதகுலம் தெரியாத ஒன்றை தெரிந்து கொள்வதுதான் கல்வி. கார் ஓட்டுவதற்கு தெரியாது, கற்றுக்கொள்வதற்கு செல்கின்றார். அங்கே டிரைவிங் ஸ்கூல் என்று போட்டிருக்கின்றார்கள். கல்வி என்பது மனிதன் தெரியாத ஒன்றை இந்த உலகத்தில் தெரிந்து கொள்வதுதான் கல்வி ஆகும். ஒரு அற்புதமான சீன பழமொழி இருக்கின்றது. கல்வி என்பது மனிதன் தொலைத்து விட்ட ஒன்று, அதை சாகும் வரை அவன் தேடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று. 60 வயதில் அவன் கம்ப்யூட்டர் கற்றுக்கொள்ளலாம், 70 வயதில் அவன் வீணை கற்றுக்கொள்ளலாம். ஆனால் நம்முடைய நாட்டில் ஒருவன் டிகிரி முடித்து விட்டால் அவன் படித்து முடித்து ஆகிவிட்டது என்று சொல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. நாம் படித்த காலகட்டத்தில் குறைவான செலவில் நிறைவான கல்வியை பெற்றோம். அன்றைக்கு லிட்டில் மணி மோர் எஜுகேஷன், இன்றைக்கு மோர் மணி லிட்டில் எஜுகேஷன். இந்த நாட்டில் இன்றைக்கு கல்வி வியாபாரமயமாக்கப்பட்டு விட்டது. Education should be only commercial, education only those who have money. யாரிடத்தில் பணம் இருக்கிறதோ அவர்கள்தான் கல்வி கற்க முடியும் என்ற ஒரு சூழலை இன்றைக்கு உருவாக்கி விட்டார்கள். இந்த நாட்டில் கல்வியை வியாபாரமாக்கிய பெருமை இந்த நாட்டினுடைய தரங்கெட்டு போன ஆங்கில வியாபாரிகளை சாரும் என்று சொன்னால் அது மிகையாகாது. மார்க் ஓரியன்ட் சொசைட்டி ராஜஸ்தான் மாநிலத்திலே பொக்ரான் பாலைவனத்திலே அணுக்குண்டை வெடிக்க செய்து அமெரிக்க ஏகாதிபத்திற்கு கன்னத்திலே அறை கொடுத்தாரே தமிழன்னை ஈன்றெடுத்தாலே தங்கமைந்தன். இந்த இந்திய திருநாட்டு இன்னொரு மகாத்மா மரியாதைக்குரிய டாக்டர் அவுல் பக்கீர் ஜெயினுலாப்தீன் அப்துல் கலாம் அழகாக சொன்னார்கள். ஒரு மாணவனுடைய குவாலிட்டி அசஸ் பண்ணால் நாலேஜ் மட்டும் போகாது, பொட்டன்ஷியாலிட்டி வேணும். Knowledge plus potentiality give skill. அப்போ தான் அவனுடைய விஷ்ண ஞான சமூகத்துக்கு கிடைக்கும் என்று ரொம்ப அற்புதமாக அப்துல் கலாம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இன்றைக்கு நாம் கல்வி கற்றுக்கொண்டு இருக்கின்றோம். வாழ்க்கையில் வெற்றி கொடி பறத்துவதற்கு கல்லாமை ஒரு தடை இல்லை என்று சொல்லி தகர்த்தெறிந்த தகைசால் பெரியவர்கள் இந்த தரணியில் ஏராளம். ஸ்டீம் என்ஜினுக்கு தேவையான சென்ட்ரிஃபியூகல் கவர்னரை டிசைன் பண்ண ஜேம்ஸ் வாட் பள்ளிக்கூடத்துக்கே போகல. பள்ளிக்கு சென்ற பாலகன் அழுது கொண்டே வருகின்றான். அவன் சட்டை பையில் ஒரு காகித துண்டு இருக்கின்றது. அவனுடைய தாய் நான்சி அவனை அன்போடு அரவணைத்து கொண்டு அதை எடுத்து படித்து பார்க்கின்றாள். இனி உங்கள் மகனை பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம் என்று அதில் எழுதியிருக்கின்றது. நான் பெற்ற செல்வமே, நீ இனி பள்ளிக்கு செல்ல வேண்டாம், உனக்கு நான் கல்வி கற்றுத் தர்றேன் என்று சொல்லி அவனுடைய தாய் அவனுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தாள். ஒன்றல்ல இரண்டல்ல, ஓராயிரம் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து இந்த உலகுக்கு அர்ப்பணித்து விட்டு சென்றானே. அறிவியல் உலகத்துடைய பிதாமகன் தாமஸ் ஆல்வா எடிசன் தான். ஒரு நிகழ்ச்சியிலே பல்ப் எதற்கு பயன்படுகிறது என்று சொல்லி அவன் ஒரு கேள்வியை கேட்டான். எல்லோரும் கூறினார்கள் வெளிச்சத்தை கொடுக்கும் என்று சொல்லி. ஆனால் அதை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. இருளை போக்கும் என்று கூறினான். சிரிக்க வேண்டிய இடம், வெளிச்சம் வந்தால் இருள் போகிவிடுமே, இதில் என்ன உண்மை இருக்கிறது என்று சொல்லி சிரித்தார்களா அல்லது சிரிக்கத்தான் முடியுமா? சொன்னவன் என்ன சாதாரணப்பட்டவனா சாமானியப்பட்டவனா? இந்த உலகத்திற்கு ஒளிக்கற்றைகளை கொடுத்து விழிகளுக்கு உயிரை கொடுத்தவனாயிற்றே. சிரிக்க முடியுமா? சிந்தித்தார்கள். அவன் கூறினான், பட்ட பகல் 12 மணிக்கு சுட்டெரிக்கும் சூரியன் நடுவானத்தில் பவனி வந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நடுத்தெருவில் ஒரு பல்பை போட்டு பாருங்கள், அது வேலை செய்யாது என்று சொல்லி. தாமஸ் ஆல்வா எடிசன் என்ன ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் BE பட்டம் பெற்று, அண்ணா பல்கலைக்கழகத்தில் ME பட்டம் பெற்று, கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தில் PhD பட்டம் பெற்றவனா? கிடையாது. உயர்கல்வி அல்ல, தொழிற்கல்வி அல்ல, ஆரம்ப கல்வியை படிக்க முடியாமல் போனவன். அதற்காக இந்த பூகோள பந்தில், இந்த பூமி பிரபஞ்சத்தில் பறந்து கிடக்கக்கூடிய பாரத தேசத்தில் விரிந்து கிடக்கக்கூடிய பொறியியல் கல்லூரி எல்லாம் மூடிவிட்டு நீங்கள் எல்லோரும் அப்படி வாருங்கள் என்று சொல்வதற்கில்லை. நம்முடைய பிள்ளைகளெல்லாம் படிக்க வேண்டும், பட்டங்கள் பெற வேண்டும், பல்கலைக்கழகங்களை பார்க்க வேண்டும், நல்ல பதவியில் அமர வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும், இந்த சமூகத்தில் படடோபமாக வாழ வேண்டும். மெக்கானிக்கல் டைப் ஆஃப் எஜுகேஷன் இருக்கக்கூடாது, கிரியேட்டிவாக இருக்க வேண்டும், அனாலிசிஸாக இருக்க வேண்டும் என்பது ஒரு வேண்டுகோள். எப்படி?